அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் ஜமாத் யூடியூப் சேனலுடைய நேயர்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல மூத்த ஆலிம்களையும் சமூக அக்கறையில் பங்கு கொள்ளக்கூடிய உலமாக்களையும் தொடர்ந்து பேட்டி எடுத்து வருகிறோம். அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு சமூகத்தில் அதை பயனளித்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையினுடைய மாநில துணை பொதுச் செயலாளரும் மந்தைவெளி ஈத்கா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாமாகக்கூடிய கண்ணியத்துக்குரிய மௌலானா மௌலவி இலியாஸ் ரியாசி ஹசரத் அவர்களை இன்ஷால்லா இன்றைக்கு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் ஹசரத் இடத்திலே இன்ஷால்லா பேச இருக்கிறோம். பாருங்கள், ஹசரத்தோடு இன்ஷால்லா கலந்துரையாடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நம்முடைய இந்த நேர்காணலில் முதல் கட்டமாக தங்களுடைய சுய விவரங்கள், அதாவது தாங்க எந்த ஊர், தங்களுடைய குடும்ப விவரங்கள் இன்ஷால்லா நேயர்களுக்கு சொன்னால் நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து சொந்த ஊர் தென்காசி, தென்காசி டவுன் தான். அங்கே தான் பிறந்தது, வளர்ந்தது எல்லாம். அங்கே தான் கல்யாணம் பண்ணது. அங்கே தான் ஸ்கூல் படிப்போம். அங்கே தான்
அல்ஹம்துலில்லாஹ்.
படிச்சுட்டு அப்புறம் திரும்ப நான் வந்து படித்தது, ஸ்கூல் படித்தது 5 வரைக்கும் தான், 5ஆம் கிளாஸ் தான்.
ம்.
அதுக்கு மேலே நான் படிக்கலை. அதுக்கப்புறமா 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு பரீட்சை எழுதி முடித்த உடனே மொட்டையை போட்டு வச்சுட்டாங்க ரெடியாக ஓத போகிறதுக்கு. அந்த காலத்தில் மதரசாக்களில் வந்து ஓத போகக்கூடிய பிள்ளைங்க வந்து மொட்டை தான் அடிக்கணும், முடியெல்லாம் வச்சுக்க முடியாது. அவர் சேர போகும்போதே முடியோடு போனால் ஒரு வேளை சேர்க்க மாட்டாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடியே வந்து மொட்டையை அடித்து என் மனசை ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
இவன் நீ ஓதுறதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்க, அதுக்கு தயாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா மதரசாவில் கொண்டு போய் சேர்த்தாங்க.
ம்.
கல்யாணம் பண்ணது தென்காசியில் தான், சொந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணது. அல்ஹம்துலில்லாஹ். அப்புறமா தூத்துக்குடி மதரசாவில் ஹிஃபுலில் மம்போ சலாஹில் அங்கே தான் முதல் வருஷம் ஹிஃபுல் ஆரம்பித்தது அங்கே தான்.
ம்.
எனக்கு வந்து என்னுடைய அம்மாவுடைய அத்தா வந்து ஒரு பெரிய இமாம்னா அவங்க வந்து பெரிய ஸ்காலர். அவங்க வந்து நம்ம கூத்தாநல்லூரில், மம்பலூரால், காயல்பட்டினம் மஹலராவில், அப்புறம் ரியாலுல் ஜினானில் எல்லா பக்கமும் அவங்க வந்து உஸ்தாதாக இருந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க இமாமா இல்லை, உஸ்தாதாக இருந்திருக்காங்க.
ம். ம். உங்கள் பேருங்க சார்? உங்களுக்கு
அவங்க பேர் முகமது சுலைமான் பாக்கவின்று.
பாக்கர்.
ஆமாம், அவங்களுடைய மகள் வழி பேரந்தான் நான்.
ம்.
நான் பிறந்து 40வது நாள் வந்து அவங்க இறந்துட்டாங்களாம். நான் பிறந்த 40வது நாள். நான் வந்து எங்கள் வீட்டில் 5வது ஆம்பளை பையன். எனக்கு வந்து மொத்தம் என்னையும் சேர்த்து 8 பேர் நாங்கள் ஆம்பளை பிள்ளைங்க, ஒரே ஒரு தங்கச்சி.
அல்ஹம்துலில்லாஹ்.
நான் 5வது. நான் பிறந்த 40வது நாள் அவங்க வந்து இறந்துட்டதுனால அப்போவே எங்கள் அம்மா வந்து ஒருவேளை அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன், இவரை ஓத வச்சிடணுன்ட்டு முடிவு எடுத்திருக்காங்க. ஓரளவுக்கு தோற்றத்துலேயும் அதே போல் நான் வந்து இருப்பேன்னு அவங்க சொல்லுவாங்க.
ம்.
ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னால் கூமாப்பட்டிக்கு பக்கத்தில், கூமாப்பட்டி தான் அந்த ஊருக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
போனோடனே என்னுடைய வாழ்க்கையிலேயே முதன் முதலாக ஒருத்தர் என் பக்கத்தில் வந்து சொன்னார், இப்போ தான் நீங்கள் வந்து உங்கள் அம்மாவுடைய அத்தா மாதிரியே இருக்கீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் தான் அந்த தோற்றம் உங்கள்கிட்ட இப்போ தான் வருதுன்னு அவர் சொன்னார்.
ம். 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 ம்.
அப்போ எங்கள் அம்மா சொன்னதை நான் நினச்சி பார்த்துக்கிட்டேன், ஒருவேளை கரெக்டு தான் அப்போ அவங்க சொன்னது.
ம்.
சில பேர் பாசத்தில் சொல்லுவாங்க அதே மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு, ஏதாவது ஒரு சின்ன சாயல் இருந்தாலும் அதே மாதிரி தான் அந்த பாசத்தில் சொல்லிடுவாங்க.
ம். ம்.
ஒருவேளை அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்கள உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். நான் தான் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஹாதிமே நான் தான்.
ம்.
வெளியூருக்கு போனால் நான் தான் அவங்களுடைய பேக்கெல்லாம் தூக்கிட்டு போவேன், அவங்கள பற்றி எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்களுடைய ஸ்பெஷல் ஹாதிம் ஒரு மௌலவி, இப்போ தான் நீங்கள் அவங்களே மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அந்த பிரியத்தில் வந்து ஓத வச்சாங்க. என்னுடைய
அது நீங்கள் உங்களை கொண்டு போய் சேர்த்ததா சொன்னீங்களே மதரசால, அது
ஆமாம், அதாவது என்னென்னா எனக்கு வந்து எங்கள் தாய் மாமா 2 பேர், அவங்க 2 பேருமே ஆலிம் தான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஒருத்தவங்க வந்து பேட்மா நகரம்னு தூத்துக்குடி மாவட்டம் பேட்மா நகரம், அது முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு ஊர்.
ம். ம்.
அங்கே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 45 வருஷம் அங்கே இமாமா இருந்திருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல தான் இமாமா இருந்தது, அது அங்கே மட்டும்தான்.
ம்.
அங்கே தான் இமாமத்து ஆரம்பித்து பேட்மா நகரத்திலே அங்கேயே மூத்தாயிட்டா அங்கேயே தான் அடக்கம், அங்கே தான் சொந்த வீடெல்லாம் வாங்கி அங்கே தான் அவங்க இருந்தாங்க.
பேட்மா நகரத்திலே.
ரஹமத்துல்லா ஹசரத்துண்டு.
ம்.
இன்னொரு தாய் மாமா வந்து மஹபூப் அலி ஹசரத்துண்டு. அவங்க வந்து ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர்னு ஒரு ஊர், அங்கே இமாமா இருந்தாங்க.
ம். ம்.
அங்கே தாயா பிள்ளையா பழகுவாங்க. நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஸ்கூல் லீவில் வந்து தாய் மாமா வீட்டுக்கு தானே எல்லோரும் போவாங்க. நாங்கள் அந்த ஊருக்கெல்லாம் போவோம்.
ம். ம்.
குழந்தையா இருக்கும்போது போயிருக்கிறோம், வச்சுருக்கோம். அப்போ இயல்புலேயே அந்த ஊரில் அந்த இமாமை மதிக்கக்கூடிய விதம் கிராமந்தான், ரொம்ப மரியாதையாக இருப்பாங்க ஹசரத்மார்கள்ட்ட.
ம். ம்.
அதெல்லாம் காட்டி காட்டி தான் நீனும் இமாம் ஆகணும்னு என்னைய
அந்த கண்ணியத்தை அடிப்படை போச்சு.
வளர்த்தது. அவங்க மஹபூப் அலி மாமா என்னுடைய சின்ன மாமா, அவங்க தான் கொண்டு போய் என்னைய தூத்துக்குடியில் வந்து சேர்த்தாங்க. எதுக்கு தூத்துக்குடியில் சேர்த்தாங்கண்டா, தென்காசியிலேருந்து வந்து திருநெல்வேலி ஒரு பாயிண்ட், ஒரு ஜங்ஷன்.
ம்.
திருநெல்வேலியில் இறங்கி இன்னொரு பஸ் மாதிரி தூத்துக்குடி போய் அங்கேருந்து தான் அவங்க நரிப்பையூருக்கு போகணும்.
ம். ம். மாறி போயிரு. ஆ.
எப்படினாலும் நான் ஊருக்கு வரும்போது போகும்போதெல்லாம் பையனை போய் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு நம்பிக்கை ஊட்டி அங்கே கூட்டிகிட்டு போனாங்க.
ம். ம். சேர்த்திட்டாங்க.
அங்கே ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் அந்த மர்சா நடந்தது.
ம்.
இது இந்த மன்பூ சலாஹ் இப்போ இருக்கிற கட்டடம் கிடையாது.
ம்.
அப்போது 1981.
ம். 81.
ஆமாம், நான் 71 பிறந்தேன்.
ம்.
81 ஃபிஃப்த்து முடித்தோடனே கொண்டு போய் 10 வயசில் கொண்டு போய் 10வது வயசு.
10 வயசுலேயே கொண்டு போய். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அங்கே ஓதுகின்ற காலத்தில் உங்களுக்கு பிடிச்ச ஃபன் அப்படின்னு விருப்பமாக தாங்க ஓதுன கிதாபுகள்?
அதாவது நான் வந்து மம்போ சலாஹில் ஹிஃபுது ஓதுனது. ஹிஃபுது வந்து ஒரு வருஷம்தான் அங்கே ஓதுனேன். அப்போ தேங்கையார் தேங்கை ஷரூதீன் ஹசரத் அங்கே உஸ்தாது.
ஆ, அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம், உஸ்தாது. எஸ்எஸ் அகமது ஹசரத்து வந்து அப்போ நாலாவது முறா.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹைதர் அலி ஹசரத்து மேலே பழைய அவர் நாங்கள்லாம் ஒன்றா ஹிஃபுது ஓதுனது.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹைதர் அலி ஹசரத்து, நம்ம ஏரல் பீர் முகமது ஹசரத்து, நாங்கள்லாம் ஒரு செட்டு.
ம். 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 ஹிஃபுதில்.
ஆமாம், அப்போவே பீர் முகமது ஹசரத்து ரொம்ப குரல் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், அழகாக கிராத்தெலாம் ஓதுவார்.
ம்.
ஹைதர் அலி ஹசரத்து வந்து ஊர்லேயே அவர் ஒரு 20 ஜூஸு முடிச்சுட்டு தான் இதுக்கு வந்தார்.
ம்.
இதுக்கு நம்ம ஓதுறதுக்கு வந்தார்.
ம்.
ஸோ அதனால் அவர் எங்களுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே சீக்கிரமாக முடிச்சிட்டார். 10 ஜூஸ் தான். இது நல்ல பெரிய கட்டிக்காரர், அப்போவே நல்ல மனப்பாட மனன சக்தி உள்ளவர், முடிச்சிட்டார்.
ம்.
அதனால் அவர் வந்து ஜும்ராவில் எங்களை விட 2 வருஷம் முந்திட்டார்.
ஓ.
நாங்கள் அப்புறமா நான் வந்து அங்கேருந்து ஒரு முடிச்சுட்டு ஊர் தூரமாக இருக்குது, தென்காசிக்கு பக்கத்துலேயே நான் ஓதணும்னு ஆசைப்பட்டு கடையநல்லூரில் ஜலாலியான்னு ஒரு மரசா இருக்குது.
ம்.
இப்போ இந்த இது ஃபைசுல் அன்வார் இல்லை, இன்னொன்று அது ஃபைசுல் அன்வாருக்கும் மூத்தது ஜலாலியா மதரசா, கடையநல்லூர் பேட்டையிலேயே.
ஆ. ஓ. கடையநல்லூர்லேயே. பேட்டையில்.
அங்கே வந்து ரஹமத்துல்லா ஹசரத்து, லத்தீப் ஹசரத்து அண்ணன் தம்பி 2 பேர். அவங்க தான் அங்கே உஸ்தாது.
ஆ.
ரொம்ப ஹிஃபுதுக்கு ரொம்ப பேர் போனவங்க.
ம்.
அவங்க அங்கே ஒரு 3 வருஷம் ஓதி இதை கம்ப்ளீட் பண்ணேன்.
ம்.
கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திரும்ப மஹலராவில் போய் ஒன்றாவது முறாக்கு என்னையை சேர்த்து விட்டாங்க. யார்?
காயல்பட்டு.
என்னுடைய பெரிய மாமா ரஹமத்துல்லா ஹசரத்து.
ஓ, காயல்பட்டினத்தில்.
முதல் சின்ன மாமா வந்து என்னைய ஹிஃபுதில் சேர்த்து விட்டார். பெரிய மாமா வந்து ஜும்ராவில் சேர்த்து காயல்பட்டினம் மஹலராவில்.
ம்.
அங்கே ஒரு 5-6 மாதம் தான் இருந்தேன். அதோட ஏதோ ஒரு சின்ன மாணவர்களுக்கும் உள்ள ஏதோ ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அதனால் அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு.
ம்.
மறு வருஷம் 2, 3 நீடூரில் ரெண்டாவது முறை.
ம். மிஸ்பாவுல் ஹுதா.
ஆமாம், அங்கே போகும்போது தான் ஹைதர் அலி ஹசரத் நாலாவது முறா பழைய நண்பர்கள்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க.
ஓ. <laughs>
அப்படி ஒரு 2 வருஷம் போச்சு.
ம்.
அப்புறமா திரும்ப நாலாவது முறாலேருந்து திருநெல்வேலி பேட்டைக்கு வந்தது தான்.
ம். ஓ.
அப்போ சம்சுல்தாஸ்லாம் இருந்தாங்க. நம்ம எங்கள் அண்ணன் வந்து, எங்கள் அண்ணன் சொன்னால் என்னுடைய ஒன்று விட்ட முந்தின தலைமுறையில் உள்ள ஒரே குடும்பம், காதர் மெய்தீன் மிஸ்பாஹின்னு இப்போ ஃபர்குந்தா பள்ளியில் ராயபுரத்தில் இமாமா இருக்கிறாரு.
ம். ம்.
அவரெல்லாம் அங்கே இருந்தார். அவர் அங்கே இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தைரியத்தில் வந்து அப்பவும் நமக்கு என்ன ஒரு 13 வயசு தானே, 13 14 வயசு.
ம். ம்.
சொந்த மக்கள் யாராவது சொந்த ஊருக்காரங்க இருக்க மதரசாவில் சேர்ந்தால் தான் ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
ஓ!
கடித போக்குவரத்துகள் தான், வேறு ஃபோன்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
பயணங்களும் சிரமமான பயணங்கள். அங்கே சேர்ந்து ஓதுனேன். 3 4 2 3 ஓதிட்டு நாலாவது முறாவுக்கு திருநெல்வேலி பேட்டைக்கு வந்தாச்சு.
ம்.
ஆமாம், அதுக்கு இடையில வந்து நாலாவது முறாவை நான் ஆக்சுவலாக ஓத போனது வந்து கோயம்புத்தூரில் இம்தாதுல் உலூமில்.
அல்ஹம்துலில்லாஹ். ம்.
அங்கே தான், அங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு 6 மாதம்.
ம்.
அவ என்னுடைய சின்ன மாமா வந்து ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா பள்ளிவாசல் இருக்குல்ல, மன்பவுல் உலூம், அந்த அந்த இதில் வந்து இமாமா இருந்தாங்க.
ஆமாம். ம். ம்.
நரிப்பையூர்லேருந்து வந்து இங்கே இமாமா இருந்தாங்க.
உங்க குடும்பத்திலே ஆலிம்கள் ஏற்கனவே நிறைய இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், எங்கள் குடும்பத்தில் அம்மா வழி இதில்.
அம்மா வழியில.
ஆமாம் ஆமாம். அங்கே நரிப்பையூரில் வந்து அவங்க ஜும்மாவில் ஏதோ வட்டியை பற்றி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜும்மா முடிச்சு தூங்கிட்டு இருக்கும்போது கத்தியை அறுத்துட்டாங்க கழுத்தை.
என்னது?
யாரோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருத்தனை பயன்படுத்தி வேண்டாதவங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஆ,
அது கேஸெல்லாம் போட முடியாதுன்னு எவனோ ஐடியா கொடுத்துருப்போம் போல் அந்த காலத்தில்.
ம். ம்.
அவர் அதோட மனம் கஷ்டப்பட்டு இங்கே வந்து சேர்ந்துட்டாங்க, இதில் கோயம்புத்தூரில்.
ம்.
அப்போ அவங்க அங்கே இருக்காங்கன்னு கோயம்புத்தூரில் போய் என்னைய சேர்ந்து ஓத சொன்னாங்க.
ம்.
அங்கே அதே மாதிரி தான் ஒரு 5-6 மாதத்தில் ஏதோ பிரச்சனை ஆகிப்போச்சு. அதோட கிளம்பி பேட்டைக்கு போனது தான். 4 5 6 7 அங்கேயே முடிச்சிட்டேன்.
ம்.
இதுதான்.
அங்கே தான் டிஜே மஸ்ஜிதை சந்திக்கிறீங்க அப்போ.
ஆமாம், அஞ்சாவது முறை ஓதும் போது தான் டிஜே மசரத்தை வந்து நான் முதன் முதலாக வந்து பார்க்குறேன்.
ம்.
ஆமாம், அப்போ தான் அவள்கிட்ட பழக ஆரம்பிக்கிறோம்.
ம்.
ஆமாம்,
இன்ஷா அல்லாஹ். அப்போது ஆமாம், அடுத்தது.
ஹசரத்தை பற்றி அறிவார்.
ஹசரத்தை பற்றி, ஹசரத்தை வந்து அஞ்சாவது சும்ராவில் தான் வந்து நாங்கள் மாணவர் மன்றம் நடத்துவோம். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை நாங்கள் நாலாவது சும்ரா ஓதும்போது நாங்கள் தான் பெரிய சும்ரா, அஞ்சாவது சும்ரா கிடையாது.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப ஆஹா ஓஹோன்னு ரொம்ப பெரிய லெவலில் அந்த மதரசா நடந்து நூற்றுக்கணக்கான மதரச மாணவர்கள் அங்கே படித்து, இடையில ஏதோ ஒரு தூஃபானில் அங்கே ஒரு சண்டையில் வந்து மதரசா கலைஞ்சு போயிருந்தது.
ம்.
திரும்ப அப்போ தான் அதை வந்து மறு உருவாக்கம் செஞ்சிட்ருக்காங்க.
ம்.
அப்போ ஹலீல் ரஹ்மான் ரியாஜி ஜமாத்துல் உலமாவுடைய பொதுச் செயலாளராக இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க தான் அப்போ அங்கே நாசிர்,
ம்.
பத்திரிக்கை நடத்துனாங்களா?
அது ரஹமத் பத்திரிகை நடத்துனாங்களா, அவங்க தான் நாசிர். அப்போது நான் நாலாவது முறாவுக்கு போகும்போது பாடம் நடத்தலாம் வரமாட்டாங்க, எக்ஸாமுக்கு மட்டும்தான் வருவாங்க.
ம்.
பாடம் பரீட்சை கேட்குறதுக்கு மட்டும்தான் வருவாங்க, பாடம் அவங்க நடத்துறது இல்லை.
ம். ம்.
அவங்க மகனார் அப்துல் ரஹீம் பாக்கவி அவங்கெல்லாம் அங்கே உஸ்தாதாக இருந்தாங்க. அப்போது ரிலா சர்த்துன்னு இப்போ காரைக்குடியில் அந்த நம்ம காரைக்குடி முன்னாள் பொதுச் செயலாளரும் புதுவையில் ரிலா ஹசரத்து அவங்களாம், அவங்க அப்துல் ரஹீம் ஹசரத்துலாம் எனக்கு உஸ்தாது, அவங்களாம் அங்கே உஸ்தாதாக இருக்கிறாங்க.
புது வயலில் இருக்காங்க. ம்
அப்போ அங்கே போய் நாலாவது முறை ஓதிட்டு அந்த வருஷம்தான் ரமதான் முடித்து அஞ்சாவது முறாவுக்கு சேர போகிறோம். கலீல் ஹசரத்து மூத்தாயிட்டாங்க, வஃபாத் ஆகிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆமாம். அப்புறம் 5, 6, 7 அங்கே ஓதினோம். அஞ்சாவது முறாவில் வந்து நாங்கள் தான், அதான் சொல்ல வந்தேன், நாங்கள் தான் வந்து இந்த மாணவர் மன்றத்துக்கு எங்கள் ஜும்ராவில் தான் தலைவர்லாம் இருப்பாங்க.
ம் ஆமாம்.
ஏன்னா நாங்கள் தானே பெரிய ஜும்ரா. 4 ஓதும்போது நாங்கள் தான் பெரிய ஜும்ரா, 5 ஓதும்போது நாங்கள் தான் பெரிய ஜும்ரா. நாங்கள் தான் அதை புனர்நிர்மாணம் பண்ணின செட்டு.
ம் ம்
எங்கள் பட்டமளி பிளாக் தான் அப்துல் சமது முஸ்லீம் லீக் தலைவர் வந்திருந்தாங்க.
ம்
அஞ்சாவது ஜும்ராவுக்கு ஓதும்போது மாணவர் மன்றத்தில் ஆண்டு விழாவில் பேச சொல்லி நாங்கள் ஹசரத்தை வந்து கூப்பிட போயிருக்கோம், டிஜே ஹசரத்து.
ம் ஆ.
அப்போ வந்து டிஜே ஹசரத்து ரியாலஜி நாளில் உஸ்தாத் இல்லை, அவங்க இதில் அந்த ஹசனாத்துல் ஜாரியாத்துன்னு மாசாவை அப்போ தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதை நான் அடிக்கடி சொல்கிறது ஹசரத்துட்ட, ஹசனாத்துல் ஜாரியாத்துக்கும் எனக்கும் ஒரே வயசு.
ம்
ஹசனா ஜாரியாத் தொடங்குனது 1971, நான் பிறந்ததும் 71.
ம்
ஜும்ரா இதுக்கு கூப்பிட போகும்போது ஹசரத்து வந்து அப்போ தான் வீடு கட்டுற வேலை ஏதோ அப்போ தான் இப்போ வீடு கட்டுறாங்க. அப்போ தான் அவர் செங்கல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வச்சுக்கிட்டு இருக்கா, ரொம்ப எளிமையாக தானே இருப்பாங்க.
ம் ம் ம்
2-3 தடவை போனோடனே அப்புறம் தான் கிளம்பி வந்தாங்க. வந்து அவளுக்கு முன்னாடி மாணவர்களில் ஒருத்தர் பேசணும்ல,
ம்
அந்த பெரிய ஜும்ராவில் வந்து ஆண்டு விழாவில் யாராவது ஒரு மாணவர்களில் பேசணும்.
ஒருத்தர் பேசணும்.
அப்போ என்னை பேச சொன்னாங்க, நீங்கள் பேசுகிறேன்னு. ஒவ்வொருத்தருக்கும் மாற்றி மாற்றி சான்ஸ் கொடுப்பாங்கல்ல.
ம்
நான் பேசும்போது தான் அஜரத்து வந்து யாருக்கு இந்த பையனுக்கு எந்த ஊருன்னு அஜரத் மார்ட்ட கேட்டிருக்காங்க, தென்காசின்னு. அவளுக்கு வந்து அந்த சுலைமா பாக்கவி யாவும் வந்துருச்சு. யார்?
ம்
அவளுடைய அவ உஸ்தாது, எங்களுடைய அம்மாவுடைய அத்தா இருக்காங்கல்ல, அவங்க வந்து டிஜே மசத்துக்கு உஸ்தாது, ரியாலஜி நாளில் இருந்திருக்காங்க.
ம் ஓ உஸ்தாத். ஆ.
என்னை பார்த்த உடனே அவ யோசனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கா, இது என்ன, இது எங்கேயோ பார்த்த முகமாக இருக்க, என்ன அதுன்ட்டுன்னு. அப்போ வந்து தென்காசின்னு சொன்னோடனே கூப்பிட்டு என்கிட்ட கேட்டாங்க, தென்காசியில் யார், எந்த தெரு அப்படின்ட்டு.
ம்
அவளுக்கு வந்து புரிஞ்சுக்கிச்சு. அப்புறம் ரஹமத்துல்லா ஹசரத்து என்ன வேணும், ரஹமத்துல்லா ஹசரத்து வந்து தாய் மாமா, அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த நிமிஷத்துலேருந்து என் மேலே ஒரு அளவிட முடியாத பாசம் ஹசரத்துக்கு, நம்ம உஸ்தாதுடைய பேரப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அதிலிருந்தே அவளுடைய நிழல்லையே அல்ஹம்துலில்லாண்டு வளரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அப்போ எங்கே போனால் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. ஆமாம், அதுதான் ஹசரத்தோட முதல் சந்திப்பு அதுதான்.
ம் பட்டம் பெற்ற பின்னால் நீங்கள் முதல்ல ஹிதுமத்துக்கு போனது.
ஆமாம், பட்டம் வந்து 1991 மார்ச் 1ஆம் தேதி தான் பட்டமளிப்பு விழா.
ம். ம்.
எங்கள் பட்டமளிப்பு விழா வந்து ரியால் ஜனாலில் ரொம்ப பிரமாதமாக உள்ள ரியால் ஜனாலில் ஒரு பெரிய வளாகத்தில் தான் இருக்குது.
ம்.
அங்கே ஓப்பன் ஸ்பேஸே நிறைய இருக்கும்.
ம்.
அதில் தான் வந்து பந்தல் போட்டு நடத்துவாங்க. நான் எங்களுடைய பட்டமளிப்பு விழா வந்து நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு நடக்கிறதுனால கொஞ்சம் கிராண்டாக பண்ணணும்னு தான் முஸ்லீம் லீக் தலைவர் அப்துல் சமதை வந்து அப்போ அவர் வந்து
அப்போ அவங்க வந்து மாநில தலைவராக இருக்காங்களா?
யார் மாநில தலைவர் அவங்க தான்.
கட்சியினுடைய மாநில தலைவர். ஆ.
மாநில தலைவர் வந்து ரொம்ப செல்வாக்கு, ரொம்ப எம்பி அப்போது ரொம்ப செல்வாக்காக இருந்தார்.
எம்பி. ம்.
ஈரானுக்கு போயிருந்தார்.
ம்.
அப்போது ஈரானுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு இது எங்கள் பட்டமளிப்பு விழா தான். அதான் சொன்னார், ஆலிம்கள் ஆள்கின்ற நாட்டுக்கு சென்று விட்டு ஒரு ஆலிம் பட்டமளிப்பு விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன் என்று.
ம். ம்.
அதை நல்லா பேசுவார், வந்து பேசினார்.
ஆ.
பட்டம் வந்து வாங்கிட்டு எங்கள் வாப்பா வந்து ஆக்சுவலாக எங்கள் மளிகை கடை.
ம்.
எங்கள் வாப்பா வந்து ஆலிம் கிடையாது. எங்கள் வாப்பா எங்கள் ஃபேமிலியில் வந்து ஆலிம் கிடையாது, அம்மா ஃபேமிலியில் தான் ஆலிம்.
ம்.
மளிகை கடை எங்கே வச்சுருந்தாங்கன்னா கர்நாடகா ஸ்டேட் பெல்லாரி டிஸ்ட்ரிக்டில் ஒஸ்பேட்டுன்னு ஒரு ஊர்.
ம்.
அங்கே ஒரு 2 மளிகை கடை, ஒரு ஹோட்டல் எல்லாம் இருந்தது அவங்களுக்கு. அப்போது வந்து ஒரு பறக்கத்துக்கு ஓத வச்சிட்டோம், ஏன்னா அவர் பேசாமல் மளிகை கடையில் வந்து நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மளிகை கடையில் தான் ஒரு 4 மாதம் வந்து இருந்தேன்.
ஓதி முடித்த பின்னால்.
ஓதி முடிச்சுட்டு மளிகை கடையில் தான் போயிருந்தேன். அங்கே இருக்கும்போது தான் ராஜீவ்காந்தி படுகொலை நடக்குது, மே 21, 1991.
ஓ.
அப்புறம் ஒரே தமிழ்நாட்டில் ராஜீவ்காந்தி அது மாதிரி கொண்டு விட்டாங்களாம், வச்சுக்கிட்டாங்களாம், ஒரே பரபரப்பாக இருந்தது. சரி, நான் அப்படியே கொஞ்ச நாளில் ஒரு 4-5 மாதம் அங்கே இருந்துட்டு அப்புறம் என்ன அந்த வாங்கின கித்தாபுகள் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மனசுக்கு ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன ஒரு சங்கடம் இருக்கும், நம்ம என்ன ஓதிட்டு நம்ம இந்த வேலையை பார்க்குறோமேன்ட்டு.
ம்.
எல்லோரும் சொன்னாங்க, ஓதிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்தா தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும், அங்கெல்லாம் போனால் ஒன்றும் பெருசாக நீங்கள் சம்பாதிக்க முடியாது, அது ஓதுனது பறக்கத்துக்கு இருக்கட்டும், தேவைப்பட்டால் அங்கே எங்கேயாவது நீங்கள் ஏதோ தொழு வச்சுக்கிட்டு ஒரு துணை இமாம் மாதிரி எங்கேயாவது நீங்கள் இது பண்ணிக்கிட்டு மெயினாக நீங்கள் பிஸ்னஸை பாருங்கன்னு தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க.
ம். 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 ம்.
அப்புறமா அம்மா லால்பேட்டை அப்துல் ரஹ்மான் ஹசரத்து அவங்க நமக்கு உஸ்தாது.
ம்.
எங்கள் ரியால் ஜினானில் நாங்கள் கடைசி 6 7 ஹலீல் ரஹ்மான் ஹசரத்து இறந்ததுக்கு அப்புறமாவே இவ்வளோ தான் நாசிர்.
ம். ம்.
அப்துல் ரஹ்மான் ஹசரத் சொந்த ஊர் அவங்களுக்கு பேட்டை.
ம்.
யாருக்கு? அப்துல் ரஹ்மான் ஹசரத்துக்கு சொந்த ஊர் பேட்டை. அவங்க மூதாதையர்களெல்லாம் வாக்கிஃப், அந்த மதரசானுடைய வாக்கிஃப், ஏகப்பட்ட சொத்துக்களை வந்து வக்ஃபு பண்ணியிருக்காங்க.
ஓ. ம்.
அந்த ஒரு பாண்ட்ஸில், அந்த ஒரு பிணைப்பில் வந்து ஹசரத்தை வந்து நாசிரா போட்டிருந்தாங்க.
ம்.
ஹசரத் வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை லால்பேட்டையிலேருந்து லீவ் எடுத்துகிட்டு இங்கே வந்துடுவாங்க. வியாழக்கிழமை காலையில் அங்கே வந்து இறங்கிடுவாங்க. அங்கே அரை நாள் தானே பாடம். வியாழன் வெள்ளி இங்கே இருப்பாங்க. 2 வாரத்துக்கு 2 நாள்.
ம்.
இந்த வியாழன் வெள்ளி 2 நாள் தான் எங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக புகாரி அவ்வலும், ரெண்டாவது நாள் ஃபுல்லாக பைலாவியும் நடக்கும்.
ம்.
அவ்வளோதான். அவங்கள்ட்ட ஓதுனது தான் பைலாவியும் புகாரி அவ்வலும்.
ம்.
ஓரளவுக்கு நல்லாவே அதிகமான போர்ஷன்ஸே முடித்தோம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த இதில் வந்து ஹசரத்துக்கு அப்போ ஃபோன் கான்டாக்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, ஃபோனெல்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
அப்போ அப்படியே அங்கே சொல்லி இங்கே சொல்லி இவன் என்ன இப்படி போய் வியாபாரம் பண்ணிட்டுருக்கான், நல்லா ஓதுன பையனாச்சே, ஏன் இப்படி போய் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கான் வச்சிட்ருக்கான்ட்டு கொஞ்சம் பேர்கிட்ட சொல்லவே,
ம்.
சரி சும்மா ஒரு தடவை பார்க்க வர்ற மாதிரி வருவோம் அப்படின்னு வந்தது தான்.
ம்.
வந்தோடனே பிடிச்சி ரொம்ப சத்தம் போட்டு நீ வந்து இதில் ஃபாசிலில் சேர்ந்துரு அப்படின்றாங்க. என் கூட ஓதுனவன்லாம் அவங்க ஃபாசிலில் சேர்ந்து ஓதிட்டுருக்கான்.
ம்.
ஃபாசிலில் வந்து எனக்கு விருப்பம் இல்லை, நமக்கு இந்த லைன் வந்து நம்ம அந்த லைன் பார்த்துட்டோம்ல வியாபாரத்தை.
ம். ம்.
அப்புறம் ஹசரத்து வந்து முதல் முதலாக என்னை வந்து கொங்கராயக்குறிச்சின்னு ஒரு ஊர், கொங்கராயக்குறிச்சின்னு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கிராமம்.
ம்.
ரொம்ப நாள் கழித்து அங்கே நான் போயிருந்தேன், பயானுக்கு போயிருந்தேன். அங்கே ரெண்டு பேரும் என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர் நம்மளை இங்கே இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அங்கே ஒரு 8 வாரம் இமாமா இருந்தேன். 8 வாரம் ஞாயிற்றுக்கிழமை தப்சீர் பண்ணுவோம். எப்படி 8 வாரம்னு நான் கரெக்டாக சொல்கிறேன்னா, 8 வாரம் தப்சீர் பண்ணேன். அல்ஹம்து சூரா ஃபுல்லாக ஒரு வாரத்துக்கு ஒரு ஆயத்து அப்படி தப்சீர் பண்ணி அங்கே இருந்தேன்.
ஆ.
அதோட அந்த ஊரில் வந்து ஒரு மரம் இருக்கும்.
ம்.
அந்த மரத்தில் வந்து யாரோ ஒரு இறைநேச செல்வர் சக்கர்கஞ்ச் அப்படின்ற ஊர்லேருந்து வந்து அங்கே தங்கி இருந்து அந்த மக்களுக்கு அவங்க தான் இஸ்லாத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அதை வந்து ஒரு பெரிய இதை கொண்டாட்டமாக பண்ணுவாங்க. சக்கரை கஞ்சியை அந்த ஊர் முழுக்க ஆக்கி ஊற்றி ஒரு பெரிய இதெல்லாம் அலப்பறை பண்ணுவாங்க.
ம்.
அப்போது நமக்கு வந்து ரொம்ப இளமை துடிப்பு இல்லை, சமுதாயத்தை திருத்தி ஆகணும்னு சக்கரை கஞ்சி, அது ஒரு மௌலுது வரும், சக்கரை கஞ்சி சக்கரை கஞ்சின்னு முடியும் அந்த மௌலுதில்.
ம்.
இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, சக்கரை கஞ்சி அவருக்கு பிடிக்கும் போல் இருக்குன்னு சக்கரை கஞ்சியை ஆக்கி ஊரெல்லாம் கொடுத்துருவாங்க. அது மாதிரி ஆக்சுவலாக அவர் சக்கரை கஞ்சிங்கிற ஊரை சார்ந்தவர் அந்த என்ன செல்வர்.
ம்.
அப்போது அவரை நீங்கள் பாராட்டுறீங்க, அவர் புகழ் பாடுறீங்க, அதெல்லாம் ஓகே.
ம்.
ஆனால் அந்த மரத்தை அவர் உட்கார்ந்துருந்த மரத்தை சுற்றி நீங்கள் வந்து துணியை கட்டி அதுக்கு ஒரு பெரிய இது பண்ணுறதெல்லாம் அது சரியில்லைன்னா அவங்களுக்கு அது ரொம்ப புதுசாக இருந்திருக்கு. இவர் நம்மளை ஒத்து வர மாட்டார் போல் இருக்க அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே சரி நானும் தான் உங்களுக்கு ஒத்து வர மாட்டேன் அப்படின்ட்டு அதை விட்டு கிளம்பிட்டேன்.
ம். ம். <laughs>
அப்போ அப்துல் ரஹ்மான் ஹசரத்து திரும்ப கூட்டி வந்து ராமநாதபுரம் மாவட்டம் இருமேனிங்கிற ஊரில் இமாமா சேர்ந்தேன்.
இருமேனி. ஆ.
இருமேனியில் வந்து கம்பம் பீர் முகமது ஹசரத்து அதுக்கு முன்னாடி இருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து மலேசியாவுக்கு போகலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் துளிர் விட்ட நேரத்தில் அவங்க ரிசைன் பண்ணிவிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அப்துல் ரஹ்மான் ஹசரத்து, கம்பம் பீர் முகமது ஹசரத்து எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பழக்கம் தான்.
அப்துல் ரஹ்மான் தான் என்னை வந்து இருமேனிக்கு அனுப்பி விட்டாங்க.
ம்.
அங்கே ஒரு 2 வருஷம் இமாமாக இருந்தேன். 91, 92, 92 கம்ப்ளீட்டாக இருந்து 93 தொடக்கத்தில், அநேகமாக ஏப்ரல் மே அந்த மாதிரி காலகட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த அந்த கல்வி ஆண்டு. அப்புறம் அப்துல் ரஹ்மான் 2-3 தடவை இருமேனிக்கு வரும்போது நல்லா நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
காலையில் 10 மணி 11 மணி அந்த மாதிரி தூங்கி, என்ன எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீ தரிசுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி ரியாலஜி நாளில் தரிசுக்கு சேர்த்து விட்டாங்க.
ம். <laughs> தர்ஸுக்கு.
அவ வந்து உன்னை முதல்ல சேர்த்துருப்பேன், உன் கூட ஓதுனவன்லாம் 6வது முறை 5வது முறை இருந்திருப்பான், வாடா போடான்னு பேசியிருப்பான், உனக்கு அது மரியாதையாக இருக்காது, அதனால் ஒரு 2 வருஷம் போட்டுன்னு உட்கார வச்சா நீ பேசாமல் கிடந்து தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டாங்க.
ம். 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 ம்.
அப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக நம்ம ஓதுன மரசால உஸ்தாதாக போகிறதுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தானே.
ம்.
அங்கே போகும்போது அவங்க என்னென்னா, அப்போ தான் டிஜே மசரத்து என்னையை பார்க்குறாங்க. ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழித்து பார்க்கும்போது இப்போ அந்த இடமே ஞாபகம் இருக்குது எனக்கு.
ம்.
ஹவுதில் நான் காலை கழுவிட்டு இருக்கேன், ஹசரத்து உள்ளே போகிறாங்க. அந்த இடத்த கூட நான் அன்றைக்கி 2-3 மௌலவிகள்கிட்ட காட்டினேன், இந்த இடத்துல வச்சு தான் டிஜே மசரத்துக்கு எனக்கு ஒரு கன்வர்சேஷன் நடந்ததுட்டு.
ம்.
என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, தப்பு பண்ணிட்டீங்க, தரிசுக்கு வந்திருக்கக்கூடாது
ம். ம். ம்.
அப்படின்னாங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக போய் உஷா வச்சேன், தரிசுக்கு வந்துட்டேங்கிறத வசதி ரொம்ப பாசமாக பேசுவ விரும்புவாங்கண்டு, வந்திருக்கக்கூடாது.
ம்.
அத்தனை மாதத்தை அவர் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பார், நீங்கள் எதுக்கு வந்தீங்க அது.
<laughs>
ஹசரத்துக்கு என்னென்னா, இமாமத்து அப்படின்றது வந்து ஒரு நிறைய மக்கள் தொடர்புகள் கிடைக்கும், மக்களோட டைரக்டு உரையாடல் என்பது இமாமத்தில் தான் இருக்கும்.
தொடர்பு. ம்.
தரிசு என்பது ஒரு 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 குறிப்பிட்ட வட்டம் தானே அப்படின்றது அவருடைய அணுகுமுறை அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னாங்க.
ம்.
அப்புறம் ஒரு 10-20 வருஷம் திரும்ப நான் அங்கே மெட்ராஸுக்கு வந்த உடனே தான் ஹசரத்து திரும்ப அதை ஞாபகப்படுத்தினாங்க.
ம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்ன ஞாபகம் இருக்கா, எதுக்கு நீங்கள் வந்து வந்தீங்கன்னு சொல்லிட்டு.
ம். தர்ஸில் 10 ஆண்டுகள் இருந்தீங்களா சார்?
ஆமாம், 9 வருஷம் இருந்திருக்கேன்
9 வருஷம். அதுக்கப்புறம் நேராக இங்கே மந்தைவெளி அப்படி
ஆமாம், அதுக்கப்புறம் நான் வந்து அங்கே இருந்துட்டு அத்திக்கடையில் ஒரு வருஷம் இருந்தேன்.
ம்.
அப்புறம் மேலப்பாளையம் அலியா மரசால ஒரு 4 வருஷம் இருந்தேன்.
ம்.
அப்புறமா காயல்பட்டணத்தில் ஜாவியாவில் ஒரு 3 வருஷம் இது தரிசில் இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் 2001 அங்கே வந்தேன்.
வந்தீங்க. இது 25 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
2001. ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ் 25 வருஷமாக அப்படியே வந்து இமாமத்து போயிட்டுருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.